Friday. In today's Gospel, we are familiar with the quote, successful people don't do different things, they do things differently. In the same way, Jesus says, as his followers, our lifestyle, our value system, and our priorities should be different from that of others. During the season, majority of us do fast, abstain from non-veg, pray the way of the cross daily, et cetera. Yet Jesus says, along with these, we should do something more, and they are: love your enemies and pray for those who persecute you. Am I ready?
கலைமான்கள் நீரோடை தேடும், எந்த இதயம் இறைவனை நாடும். உள்ளத்தாகம் உந்தன் மீது கொண்ட போது எனக்கு வேறென்ன வேண்டும்? மான்கள் நீரோடை தேடும், எந்த இதயம் இறைவனை நாடும். பாறை அரணாயிருப்பவரே, நொறுங்கிய இதயம் நான் சுமந்தேன். காலை மாலை அறியாமல் கண்ணீர் வடித்திடும் நிலையானே. காலை மாலை அறியாமல் கண்ணீர் வடித்திடும் நிலையானே. சிதறிய மணிகளை கோர்த்து எடுப்பாய், அழகிய மணிமாலை நானாவே. மான்கள் நீரோடை தேடும், எந்த இதயம் இறைவனை நாடும். உள்ள தாகம் உந்தன் மீது கொண்ட போது எனக்கு வேறென்ன வேண்டும்? மான்கள் நீரோடை தேடும், எந்த இதயம் இறைவனை நாடும்.
பிதாசுதன் பரிசுத்தாவியின் பெயராலே.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, வெள்ளிக்கிழமை திருப்பலி தொலைக்காட்சியிலும் இணையத்திலும் கண்டு கொடுக்கின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவ வீரர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நித்திய வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென்.
முதல் வாசகம். தீயவரின் சாவையா நான் விரும்புகிறேன்? அவர்கள் தம் வழிகளினின்று திரும்பி வாழ வேண்டும் என்பதன்றோ என் விருப்பம். இறைவாக்கினர் எசேக்கியேல் நூலிலிருந்து வாசகம். ஆண்டவர் கூறுவது, தீயவரோ தாம் செய்த பாவங்கள் அனைத்தையும் விட்டு மனம் மாறி என் நியமங்கள் அனைத்தையும் கைக்கொண்டு நீதியையும் நேர்மையையும் கடைபிடித்தால் அவர்கள் வாழ்வது உறுதி. அவர்கள் இழைத்த தவறுகள் அனைத்தும் அவர்களுக்கு எதிராக நினைக்கப்பட மாட்டா. அவர்கள் கடைபிடித்த நேர்மையின் பொருட்டு அவர்கள் வாழ்வர். உண்மையில் பொல்லாரின் சாவையா நான் விரும்புகிறேன்? அவர்கள் தம் வழிகளினின்று திரும்பி வாழ வேண்டும் என்பதன்றோ என் விருப்பம் என்கிறார் தலைவராகிய ஆண்டவர். பொல்லார் தம் செய்த பொல்லாப்பினின்று விலகி நீதியையும் நேர்மையையும் கடைபிடித்தால் தம் உயிரை அவர்கள் காத்து கொள்வர். அவர்கள் உண்மையை கண்டுணர்ந்து தாம் செய்த குற்றங்கள் அனைத்தினின்றும் விலகிவிட்டால் அவர்கள் வாழ்வது உறுதி. அவர்கள் சாக மாட்டார். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
இறைவா உமக்கு நன்றி. ஆவலுடன் நான் ஆண்டவர்க்காக காத்திருந்தேன், அவரும் என்னை கனிவாக கண்ணோக்கினார்.
ஆவலுடன் காத்திருந்தேன், அவரும் என்னை கனிவாக கண்ணோக்கினார்.
ஆண்டவரே, ஆழ்ந்த துயரத்தில் இருக்கும் நான் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன். ஆண்டவரே, நீர் என் மன்றாட்டுக்கு செவிசாய்த்தருளும். என் விண்ணப்ப குரலை உம்முடைய செவிகள் கவனத்துடன் கேட்கட்டும். ஆண்டவரே, நீர் எம் குற்றங்களை மனதில் கொண்டிருந்தால் யார்தான் நிலைத்து நிற்க முடியும்? நீரோ மன்னிப்பு அளிப்பவர், மனிதரும் உமக்கு அஞ்சி நடப்பவர். ஆண்டவருக்காக ஆவலுடன் நான் காத்திருக்கின்றேன். என் நெஞ்சம் காத்திருக்கின்றது. அவரது சொற்களுக்காக ஆவலுடன் காத்திருக்கின்றேன். விடியலுக்காய் காத்திருக்கும் காவலரை விட என் நெஞ்சம் என் தலைவருக்காய் ஆவலுடன் காத்திருக்கின்றது.
எனக்கு எதிராக நீங்கள் இழைத்த குற்றங்கள் அனைத்தையும் விட்டு விடுங்கள். புதிய இதயத்தையும் புதிய மனத்தையும் பெற்றுக்கொள்ளுங்க கொள்ளுங்கள் என்கிறார் ஆண்டவர்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை.
ஆண்டவரே உமக்கு மகிமை.
இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, மறைநூல் அறிஞர் பரிசேயர் ஆகியோரின் நெறியை விட உங்கள் நெறி சிறந்திருக்கட்டும். இல்லையெனில் நீங்கள் விண்ணரசுக்குள் புக முடியாது என உங்களுக்கு சொல்லுகிறேன். கொலை செய்யாதே, கொலை செய்கிறவர் எவரும் தண்டனை தீர்ப்புக்கு ஆளாவர் என்று முற்காலத்தவருக்கு கூறப்பட்டிருப்பதை கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். ஆனால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், தம் சகோதர சகோதரியிடம் சினம் கொள்கிறவர் தண்டனை தீர்ப்புக்கு ஆளாவார். தம் சகோதரரையோ சகோதரியோ முட்டாளே என்பவர் தலைமை சங்க தீர்ப்புக்கு ஆளாவார். அறிவிலியே என்பவர் எரி நரகத்துக்கு ஆளாவார். ஆகையால் நீங்கள் உங்கள் காணிக்கையை பலிபீடத்தில் செலுத்த வரும்பொழுது உங்கள் சகோதர சகோதரிகள் எவருக்கும் உங்கள் மேல் ஏதோ மனத்தாங்கல் உண்டென அங்கே நினைவுற்றால் அங்கேயே பலிபீடத்தின் முன் உங்கள் காணிக்கையை வைத்துவிட்டு போய் முதலில் அவரிடம் நல்லுறவு ஏற்படுத்தி கொள்ளுங்கள். பின்பு வந்து உங்கள் காணிக்கையை செலுத்துங்கள். உங்கள் எதிரி உங்களை நீதிமன்றத்துக்கு கூட்டிச் செல்லும் போது வழியிலேயே அவருடன் விரைவாக உடன்பாடு செய்து கொள்ளுங்கள். இல்லையேல் உங்கள் எதிரி நடுவரிடம் உங்களை ஒப்படைப்பார். நடுவர் காவலரிடம் ஒப்படைக்க நீங்கள் சிறையில் அடைக்கப்படுவீர்கள். கடைசி காசு வரை திருப்பிச் செலுத்தாமல் அங்கிருந்து வெளியேற மாட்டீர்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
There is more joy in heaven over one sinner who repents. மனம் மாறிய ஒரு பாவியை குறித்து விண்ணுலகில் மிகுதியான மகிழ்ச்சி உண்டாகும். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, மத்தேயு ஐந்து இருபத்தி நாலில் Be reconciled with your brother first and then present your offering. முதலில் சகோதர சகோதரிடம் நல்லுறவு ஏற்படுத்திக் கொள்ளுங்கள், பின்பு உங்கள் காணிக்கையை செலுத்துங்கள். Repentance is a prerequisite for receiving a new Pentecost. தூய ஆவியை கொடையாக பெற மனமாற்றம் ஒரு நிபந்தனையாக உள்ளது.
இயேசுவினுடைய சிலுவை சின்னம் ஒரு மரம் நெடுக்கில, the vertical tree, ஒரு மரம் குறுக்கில, the horizontal tree. இதில் இருக்கின்ற அர்த்தம், இயேசு இந்த சிலுவை மரத்தில் தன்னையே பலியாக ஒப்பு கொடுத்ததினால் இறைவனுக்கும் மக்களுக்கும் இடையே முதல் ஒப்புரவு. குறுக்கே இருக்கக்கூடிய the horizontal tree என்பது சக மனிதர்களிடம் ஒப்புரவு. ஆக மனம் மாறுங்கள். இந்த நாளில் நமக்கு கொடுக்கப்படுகின்ற முதல் வாசகம், பதிலுரை பாடல் மற்றும் நற்செய்தி. சாக வேண்டும் என்பது அவருடைய விருப்பம் அல்ல என்று சொல்லும் பொழுது நம்முடைய இயல்பான மரணத்தை தான் நாம் முதலில் நினைக்கின்றோம். ஆனால் இயேசு இன்னும் ஆழமாக சொல்ல வர கருத்து என்னவென்றால், நீங்கள் வாழும் பொழுதே இறந்தவர்களாக செத்தவர்களாக இருக்கிறீர்கள். எப்படி அந்த ஊதாரி மைந்தன் தந்தையின் உறவை விட்டு தொலைநாட்டுக்கு பயணம் சென்று ஊதாரித்தனமாக காசெல்லாம் செலவழித்து உடல் நலத்தையும் அவன் புறக்கணித்து ஊதாரியாய் பரதேசியாய் பிச்சைக்காரனாய் திரும்பி வரும் பொழுது தந்தை சொல்லுகின்ற வார்த்தைகளை கவனியுங்கள். என் மகன் இறந்து போயிருந்தான், உயிர் பெற்று வந்திருக்கிறான். அதையேதான் அந்த ஊதாரி மைந்தனுடைய அண்ணனிடமும் சொல்லுவார், உன் தம்பி இறந்து போயிருந்தான், உயிர் பெற்று வந்திருக்கிறான். அவன் செத்தா போயிட்டான்? இல்ல, உயிரோட தான் வந்தான். பிறகு எதற்கு இறந்து போயிருந்தான்? தந்தையிடமிருந்து உறவு அறுபட்டு போயிருந்தது, தனையிடமிருந்து உறவு அறுபட்டு போயிருந்தது. அங்கிருந்து வாழுகின்ற மக்களின் கூட்டத்தோடு சமுதாயத்தை புறக்கணித்துத்தானே சென்றான். அவன் சென்றது யூதர்களே இல்லாத இடத்திலே, த டயாஸ்பரா என்று சொல்லக்கூடிய இடத்தில் போய் வாழ்ந்தால் யாரும் பார்க்க மாட்டார்கள், தான் யாரென்று யாருக்கும் தெரியாது என்று நினைத்து தந்தை உறவை, தனையன் உறவை, சமுதாய உறவை புறக்கணித்து சென்றவன் இறந்தவனை போல வாழ்கிறான்.
மனம் மாறிய பிறகு மறுபடியும் அந்த உறவை புதுப்பிக்க வருகின்றான். அதற்கு எனக்கு தகுதி இல்லை என்பதையும் உணர்கிறான். நான் தானே முறித்து கொண்டு போனேன், ஆகவே நான் பாவி, எனக்கு மன்னிப்பு வேண்டும், பிராயச்சித்தமும் நான் செய்ய வேண்டும். மகனை போல திரும்பி வருவதற்கு அல்ல, மாறாக உன்னுடைய வீட்டில் வேலை செய்யும் வேலைக்காரர்களைப் போல ஒரு இடம் கிடைத்தால் போதும் என்று கெஞ்சுகிறானே, அதுதான் உண்மையான மன வருத்தம், அதுதான் உண்மையான இரக்கம். இத்தகைய மனமாற்றத்தை தான் இந்த தவக்காலத்தில் இறை தந்தை நம்மிடம் விரும்புகிறார் என்று ஆண்டவர் இயேசு நமக்கு சொல்லுகிறார். We cannot communicate with the Lord if we do not communicate with one another. ஒருவர் ஒருவருடன் நாம் தொடர்பு கொள்ளாமல் ஆண்டவருடன் தொடர்பு கொள்ள முடியாது. இறைவனோடு தொடர்பு கொள்ள வேண்டும் என்றால் முதலில் என் அருகே இருப்பவர்கள், என் அருகே வாழ்பவர்கள், என் அருகிலே என்னோடு சேர்ந்து பணியாற்றுபவர்கள், இவர்களோடு சேர்ந்துதான் நான் ஒப்புரவு பெற முடியும், இறை ஆசிரை பெற முடியும். மனமாற்றத்தை தான் இறைவன் விரும்புகிறார். இல்லை என்றால் நாம் செத்தவர்களுக்கு ஒப்பாவோம். எல்லோருடனும் சுகமான உறவுடன் இருத்தல் வேண்டும். எப்படி நாம் இந்த செத்தவர்களாக இருக்கிறோம் என்பதற்கு ஒரு சில உதாரணங்கள். Lord, forgive us for turning our churches into private clubs. தனிப்பட்ட சங்கங்களாக எங்கள் கோவில்களை மாற்றியதற்காக மன்னியும். தனிப்பட்ட சங்கங்கள், இது எங்க கோயில் என்று எப்பொழுது சொல்லுகிறாயோ நீ செத்தவன். உறவு இல்லை, மன்னிப்பு இல்லை, இறை தந்தையிடமும் இல்லை, இயேசுவிடமும் இல்லை, திருச்சபையிடம் இல்லை என்பது திண்ணம். இந்த கோயம்புத்தூர்லேருந்து வருவாங்க. ஏன்னா அந்த ஊருடைய விசேஷம் என்ன தெரியுமா? ஒரு தார் ரோடு, பஸ்ஸு போகிற ரோடு, அந்த பக்கம் ஒரு கத்தோலிக்க கோயில், இந்த பக்கம் ஒரு கத்தோலிக்க கோயில். அது யாருக்கு இது யாருக்கு அப்படின்னா அது செட்டிக்கு இது செட்டியாருக்கு, அவங்களுக்குள்ளார ஒரு பிரிவு. ஆகவே எங்களுக்கு ஒரு கோவில், உங்களுக்கு ஒரு கோயில். எங்க மக்கள்லாம் இங்கே தான் வரணும், எங்க மக்கள்லாம் இங்கே தான் வரணும். ஆனால் கத்தோலிக்க கோவில் சரியா? நிச்சயமாக இல்லை. தனிப்பட்ட சங்கங்களாக எங்கள் கோவில்களை மாற்றியதற்காக மன்னியும். நம்முடைய அரியாங்குப்பம் கோயிலும் துவக்க காலத்தில் அப்படித்தான் இருந்தது. எங்க கோவில், ஆகவே நீ வாசகம் படிக்கக்கூடாது, நீ பாட்டு கிளாஸ்க்கு வரக்கூடாது, நாங்க தான் படிப்போம், நாங்க தான் செய்வோம். சரி அல்ல. தனிப்பட்ட சங்கங்கள் அல்ல, எல்லோருக்கும் பொதுவானது.
சவுத் ஆப்பிரிக்காவில் காந்தி இருந்தப்ப கோயிலுக்கு போனார். நம்ம கோயிலுக்கு போனார், கத்தோலிக்க கோயிலுக்கு போனார். அவர் உள்ளே நுழையிறத பார்த்தோன்னே ஒரு வெள்ளைக்காரன் வெளியில நிறுத்தி, இங்க வராத, இங்க வராத, இது வெள்ளைக்காரங்களுக்கான கோவில், உன்னை போன்றவர்களுக்கு அந்த தெருக்கோடியிலே ஒரு கோவில் இருக்குது, அங்க போ. காந்தி கோயிலுக்கே போகல, நேரா வீட்டுக்கு போயிட்டார். Lord, forgive us for turning our churches into private clubs, for loving familiar hymns and religious feelings. உம்மை விட பாடல்களையும் தனிப்பட்ட பக்தி முயற்சிகளையும் பெரிதாக கருதியதற்காக. எத்தனை உதாரணங்கள், எத்தனை அனுபவங்கள். எல்லா பாட்டு கிளாஸும் அது சரியான வழியில் பங்கு தந்தையினுடைய வழிகாட்டுதலில் இல்லை என்றால் அது சரி அல்ல. நான் என்ன சொல்றேன், எல்லாரும் பாடுற மாதிரி பாட்டு பாடுங்க, இதுல ஒன்றும் தப்பு இல்லையே. எல்லாரும் பாட வேண்டும், அதற்குரிய பாடல்களை தேர்ந்தெடுத்து பாடுங்கள். அதற்காகத்தான் டிவி திரையிலையும் அந்த பாடல் வரிகளை போடுறோம், பார்க்கிறவங்களும் பாடட்டும். இவ்வளோ செய்யறோம் இல்லையா? இல்லை, நான் தனி ஆவர்த்தனம் தான் செய்வேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? தனிப்பட்ட ஏன் குரல் கேட்கணும்? தனி ஆவர்த்தனம், எல்லாரும் பாட வேண்டும், அதுதான் ஆராதனை, அதுதான் வழிபாடு. கேட்க மாட்டாங்களே. உம்மை விட பாடல்களையும் தனிப்பட்ட பக்தி முயற்சிகளும், தனிப்பட்ட பக்தி முயற்சி, இந்த இது செஞ்சாதான் எனக்கு நிம்மதி. பேராலயத்தில் இருக்கும்போது சிலுவை பாதை ஒவ்வொரு ஸ்தலத்திலையும் ஆராதிப்பேன், நான் ஆராதிப்பேன், ஆண்டவர் இயேசுவை ஆராதிப்பேன் அப்படின்னு எல்லாம் பாடுங்க அப்படின்னு சொல்லி இந்த முதல் தடவை திவ்ய இயேசுவை ஆராதித்து வணங்கி நன்றி தோற்றம் செய்கிறோம் இல்லையா, அதுக்கு பதிலா இந்த பாட்டை பாடுங்க. வழிபாட்டு கூட்டம். ஆஹ, அது பாடுனா எங்களுக்கு சிலுவை பாதை செஞ்ச மாதிரி திருப்தியே இல்லை. ஏன்? திவ்ய இயேசுவை ஆராதித்து வணங்கி நன்றி தோற்றம் செய்கிறோம், ஏன்னா என்பது பரிசுத்தமான சிலுவை கொண்டு பாரமான சிலுவை கொண்டு பல வித வெர்ஷன் இருக்கு, உம்மை ஆராதிக்கிறோம் அப்படி சொன்னாதான் எங்களுக்கு திருப்தி. என்னாச்சு? அதையும் பாடு இதையும் சொல்லு. பாடல் முக்கியமா, மனஸ்தாப ஜெபம் முக்கியமா? அதுல இருக்கிற கண்ணோட்டம் இல்லை. ஆனால் வலியுறுத்தி சொல்லுவேன், இந்த பாடல் உள்ளத்தில் ஏற வேண்டும், எண்ணத்தில் நிற்க வேண்டும். அந்த பாடல்கள் என் உள்ளத்திலே ரீங்காரமாக வேண்டும். எப்பொழுது அதை மறுபடியும் மறுபடியும் பாடும் பொழுது, பதினாலு ஸ்தலத்திலையும் பாடும் பொழுது அது உள்ளத்தில் செரு செல்கிறது. குறத்திக்கு டால்டா டின்ல சாப்பிட்டா தான் எனக்கு நிம்மதி. எனக்கு நீ என்ன வெள்ளிக்கிண்ணம் கொடுத்தாலும் வேண்டாம், டால்டா டின்ல தான் நான் சாப்பிடுவேன், அதான் என் பழக்கம் அப்படின்னா என்னத்த சொல்றது? அதே பேராலயத்துல ஒவ்வொரு சிலுவை பாதையிலும் சிலுவை சுமக்கும் தியாக சீலா வலிமை நீ அளிப்பாய், உன் வழியில் நான் நடப்பேன். பாடு, பதினாலு ஸ்தலத்திலையும் பாடு. போர் அடிக்குது ஃபாதர், அதே பாட்டை திருப்பி திருப்பி போட்டு உள்ளத்தின் ஆழத்திலிருந்து வர வேண்டும் பாடல். உணர மாட்டாங்க. எனக்கு பாடல் முக்கியம். அப்ப நான் என்னுடைய அறையிலிருந்து பிஷப் ஹவுஸ் சாப்பாட்டு அறைக்கு போறேன். அங்க நின்று ஒரு ஃபாதர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன் ஒரு அறையில. அந்த பக்கம் அந்த வாட்ச்மேன், ஒரு இந்து வாட்ச்மேன், ஒரு வயசான மனுஷன், ஹாட் வாட்டர், அவர் பிஷப் ஹவுஸ்லேருந்து சுடுதண்ணி எடுத்துக்கிட்டு அதை ஆட்டிக்கிட்டே வராரு. சிலுவை சுமக்கும் தியாக சீலா வழியில் நான் நடப்பேன், வலிமை நீ தாராய். அந்த மனுஷன் இந்து மனுஷன், வாட்ச்மேன். சிலுவை பாதை நடக்கும்போது இந்த பாடலை கேட்டிருப்பார். இப்ப பாடிட்டு இருக்கிறாரே, என்ன மகிழ்ச்சி. லாலாக்கு லோல் டப்பா டோல் டப்பா டா அப்படின்னு பாடினா யாரும் கேட்க போறது கிடையாது. சினிமா பாட்டு அவர் இந்து மனுஷன் பாடிட்டு போட்டுமே. அதை விட இந்த பாட்டு பாடுறாருன்னா இந்த பாட்டை அவர் மனசுல போய் பதிந்ததுனால தானே. அதுக்கு தான் சொல்றேன். அல்ல அல்ல எங்களுக்கு போர் அடிக்குது, இதே பாட்டை திருப்பி திருப்பி பாடினா. ஏ மாற்றிக்கொள்வோம். மனமாற்றம் இல்லை, செத்தவர்கள், the dead bodies. உம்மை விட பாடல்களையும் தனிப்பட்ட பக்தி முயற்சிகளையும் பெரிதாக கருதியதற்காக ஆண்டவரே எங்கள் மேல் இரக்கமாயிரும். For pasting stainless glass in our eyes to shut our eyes from the hungry and hurt. பசித்தவர்களையும் துன்புறுபவர்களையும் பார்க்காமல் இருக்க கலர் கண்ணாடிகளை அணிந்து கொண்டதற்காக. செல்ஃப் சஃபிஷியன்சி போல எல்லாம் நல்லா தான் இருக்குது என்று கட்டி இருக்கும், சீழ் பிடிச்சிருக்குது, ரணமா இருக்குது. அதை அறுத்து ஆபரேஷன் பண்ணி அந்த கட்டியினுடைய அந்த வேர் அதை எடுத்தா தான் கட்டி ஆறும். ஆனா எனக்கு வலிக்கும் வேண்டாம், மேலாக களிம்பை மட்டும் நான் பூசிக்கிறேன் அப்படின்னா நடக்காது. இவைகளை நீ செய்ய வேண்டும். தவக்காலமா செபம் தவம் ஈகை என்று திருச்சபை வலியுறுத்துகிறதா? அதை செய்வதற்கு நான் எவ்வளவு தூரம் இணங்கி வருகிறேன், என் விருப்பத்தை கொடுக்கிறேன். என்னுடைய உள்ளம் இவைகளுக்காக இறங்க வேண்டும். கண்டும் காணாமல் இருப்பது அல்ல. வாழ்வோடு இணைந்த தியாகம் நிறைந்த வழிபாடாக இருக்க வேண்டும். வழிபாடு வரமா? இவைகளில் பங்கேற்கிறோமா? அதில் தியாகம் இருத்தல் வேண்டும். வெறுமனே ஷோ அல்ல.
வெறுமனே ஆர்ப்பாட்டம் அல்ல, உள்ளத்தின் ஆழத்தில் அந்த வழிபாடு ஒரு தியாகமாக இருக்கும். Your sacrifice without peace is fruitless. Of all the virtues, the most important is love. கள்ள மனத்தேன் அந்தோ கைவிடுவர் போல் இருந்தாய், கருணை குன்றே வள்ளல் அரும் திறம் நோக்கி நிற்கின்றேன், என் மனத்துயர் போம் வகை அருள மதித்திடாயோ. நான் கள்ளன், பொய்யன், பொய் பேசுபவன். இன்னொரு பாடல் கூட இருக்குது, அடிக்கடி நான் சொல்வேன். யானே பொய், என் நெஞ்சம் பொய், வினையேன் அழுதால் உன்னை பெறலாமே. நான் பொய்யன், பொய் முகமூடி அணிந்து கொண்டிருக்கிறேன். இவைகளை எல்லாம் களைந்து இறைவா நான் அழுகிறேன், என்னுடைய வினைகளுக்காக செய்தவர்களுக்காக அழுகிறேன், மனஸ்தாபப்படுகிறேன். உன்னை பெற வேண்டும், உன் அருளை பெற வேண்டும், உன் கருணை கடாட்சத்தை பெற வேண்டும். If there is any kindness I can show or any good thing I can do to any fellow being, let me do it now and not deter nor neglect it, as I shall not pass this way again. William Penn. ஒரு இரக்கச் செயலோ அல்லது அயலானுக்கு ஒரு நற்செயலோ செய்வதாயின் தள்ளி போடாமலும் ஒதுக்காமலும் நான் உடனே செய்வேனாக. ஏனெனில் மறுபடியும் இவ்வழியாக நான் கடந்து செல்லாமல் போகலாம். முழந்தாள் இருப்போம். Dear Jesus, as I make my Lenten journey with you, may your spirit help me to give of myself, to turn away from sins, that I might rise to new life. இறைவா, தவ முயற்சிகளால் நான் மனமாற்றம் அடைந்து தன்னலம் துறந்து புது வாழ்வு வாழ அருள்வீராக. ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென்.
காலம் தோன்றா பொழுதினிலே கருணையில் என்னை நீ நினைத்தாய். உயிரை தந்திடும் கருவினிலே அருளை பொழிந்து அரவணைத்தாய். உயிரை தந்திடும் கருவினிலே அருளை பொழிந்து அரவணைத்தாய். குயவன் கையாலே மண்பாண்டம் உடைந்திடும் கதையின் நாயகன் நான் என்று கலைமான்கள் நீரோடை தேடும். எந்த இதயம் இறைவனை நாடும். உள்ள தாகம் உந்தன் மீது கொண்ட போது எனக்கு வேறென்ன வேண்டும்? மான்கள் நீரோடை தேடும், எந்த இதயம் இறைவனை நாடும்.
ஜெபிப்போமாக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
எல்லாமல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்தாவி உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவா உமக்கு நன்றி. பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.
அன்பர்களே, ஒவ்வொரு வீடியோவின் கீழும் மறையுறை விளக்கங்கள் உள்ளன. படித்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.